தமிழக அரசு இந்து கோவில்களை சீரழிப்பதாக குற்றம் சாட்டி அறநிலையத்துறை வெளியேற வலியுறுத்தியும் இந்து முன்னணி சார்பில் தன்னுடைய மீறி மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள பல ஆயிரம் கோவில்கள் இடிந்த நிலையில் உள்ளதாகவும் அதனை சீரமைக்க எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டியும் நாகரிக வளர்ச்சி என்ற பெயரில் கோவில்களில் ஆகம விதிகளை மீறி செயல்படுவதாக குற்றம் சாட்டி மேட்டுப்பாளையத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையம் முன்பு இந்து முன்னணி கோவை கோட்ட செயலாளர் ராஜ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான பழமையான கோவில்கள் முறையாக பராமரிப்பு இன்றி பாழடைந்து உள்ள நிலையில் அதனை பராமரிக்க தமிழக அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்து கோவில்களை மட்டும் திட்டமிட்டு தமிழக அரசு வஞ்சிப்பதாகவும் பிற மத வழிபாட்டுக்கு கொடுக்கப்படும் முக்கியத்துவம் இந்துக்களுக்கு அளிப்பதில்லை என குற்றம் சாட்டினர். மேலும் நாகரிக வளர்ச்சி என்ற பெயரில் இந்து கோவில்களில் ஆகம விதிகளை மீறப்பட்டதாகவும் எனவே தமிழக அரசின் அறநிலையத்துறை இந்து கோவில்களில் இருந்து வெளியேற வேண்டும் என்பதை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனையடுத்து தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 300க்கும் மேற்பட்ட இந்து முன்னணியினரை போலீசார் கைது செய்தனர்.
கோயில்களில் விளக்கு இல்லை, வழிபாடு இல்லை, அர்ச்சனை இல்லை, அபிஷேகம் இல்லை. ஆலயம் காத்த வக்கற்ற அரசு ஆலயத்தை விட்டு வெளியேறு.
திமுக அரசாங்கம் கோயில்கள் காக்கப்படுகிறது என்று சொல்லி பார்த்தால் இன்று பக்தர்கள் கோயிலில் சென்று தரிசனம் செய்தால் அரசாங்கம் அடக்குமுறையில் அடித்து விரட்டுகிறது. காவல்துறை இந்துக்கள் கோயில்களுக்கு கொடுத்து கோரிக்கை கூட வைக்கக்கூடாது என்று சொன்னால் என்ன நியாயம்? காவல்துறையே இங்கே உனக்கு சம்பளம் அறிவாலயம் தருகிறதா, தமிழக அரசாங்கம் தருகிறதா?
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம். வெளியேறு, வெளியேறு, கோயிலை விட்டு வெளியேறு. கோயிலை சீரழிக்கும் அரசு கோயிலை விட்டு வெளியேறு. விளக்கு இல்லை, வழிபாடு இல்லை. வக்கற்ற அறநிலைத்துறையே வெளியேறு, வெளியேறு, வெளியேறு. தம்பி மைக், இந்த மைக் வாங்கி வாங்க, மைக் வாங்கிக்கோங்க.
ஜாலியா நடந்து போய்க்கலாமா?